திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் மாணிக்க வாசக சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் மாணிக்க வாசகர் சுவாமிகள் அருளிச் செய்த திருவாசகம் 37வது திருப்பதிகம் பிடித்த பத்து. திருச்சிற்றம்பலம். உம்பர்க்கு அரசே ஒழிவர நிறைந்த யோகமே ஊற்றையேன் தனக்கு வம்பென பழுத்து என் குடிமுழுது ஆண்டு வாழ்வர வாழ்வித்த மருந்தே. செம்பொருள் துணிவே சீருடை கழலே செல்வமே சிவபெருமானே. எம்பொருட்டு உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்து அருளுவது இனியே. விடைவிடாது உன்னை விடைவிடாது உகந்த விண்ணவர் கோவே வினயனேனுடைய மெய்ப்பொருளே. முடைவிடாது அடியேன் முத்தர மண்ணாய் முழு புழு கூரம்பையில் கிடந்து கடைப்படா வண்ணம் காத்து எனையாண்ட கடவுளே கருணை மாகடலே. இடைவிடாது உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவது இனியே. அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே அன்பினில் விளைந்த ஆரமுதே. பொய்மையே பெருக்கி பொழுதினை சோறுக்கும் புழுத்தலை புலையனேன் தனக்கு. செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே. இம்மையே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவது இனியே. அருளுடை சூடரே அழிந்ததோர் கணியே பெருந்திரள் அருந்தவர்க்கு அரைசே.
அருளுடைச் சுடரே அழிந்ததோர் கணியே பெரும் திரள் அருந்தவர்க்கு அரசே. பொருளுடை கலையே புகழ்ச்சியை கடந்த போகமே யோகத்தின் பொலிவே. தெருளிடத்து அடியார் சிந்தையுள் புகுந்த செல்வமே சிவபெருமானே. இருளிடத்து உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கு எழுந்தருளுவது இனியே. ஒப்பு உனக்கில்லா ஒருவனே அடியேன் உள்ளத்துள் ஒளிர்கின்ற ஒளியே. மெய்ப்பதம் அறியா வீரிலியேற்கு விழுமியது அளித்ததோரன்பே. செப்புதற்கு அரிய செழுஞ்சுடர் மூர்த்தி செல்வமே சிவபெருமானே. எய்ப்பிடத்து உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவது இனியே. அறவையேன் மனமே கோயிலா கொண்டு ஆண்டு அளவிலானந்தம் அருளி. பிறவி வேறறுத்து என் குடிமுழுதாண்ட பின்யகா பெரிய எம்பொருளே. திரவிலே கண்ட காட்சியே அடியேன் செல்வமே சிவபெருமானே. இரவிலே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவது இனியே. பாசவேரறுக்கும் பழம்பொருள் தன்னை பற்றுமாறு அடியேனுக்கு அருளி. பாசவேரறுக்கும் பழம்பொருள் தன்னை பற்றுமாறு அடியனேற்கு அருளி. பூசனை உகந்து என் சிந்தையுள் புகுந்து பூங்கழல் காட்டிய பொருளே. தேசுடை விளக்கே செழுஞ்சுடர் மூர்த்தி செல்வமே சிவபெருமானே.
ஈசனே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவது இனியே. அத்தனே அண்டர் அண்டமாய் நின்ற ஆதியே யாதும் ஈரில்லாம் சித்தனே பத்தர் சிக்கன பிடித்த செல்வமே சிவபெருமானே. பித்தனே எல்லா உயிர் உயிருமாய் தழைத்து பிழைத்தவை அல்லையாய் நிற்கும் எத்தனே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவது இனியே. பால் நினைந்தூட்டும் தாயினும் சால பரிந்து நீ பாவியேனுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உலப்பில்லா ஆனந்தமாய தேனினைச் சோரிந்து புறம் புறம் தீரிந்த செல்வமே சிவபெருமானே. யானுனை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவது இனியே. புன்புலால் யாக்கை புரை புரை கணிய பொன்னெடும் கோயிலா புகுந்து என் என்பெலாம் ஊருக்கி எளிய ஆண்ட ஈசனே மாசிலா மணியே. துன்பமே பிறப்பே இறப்பொடு மயக்காம் தொடக்கெல்லாம் மறுத்தன சோதி இன்பமே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவது இனியே. எங்கெழுந்தருளுவது இனியே. திருச்சிற்றம்பலம். சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி. ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. எம்பெருமான் மாணிக்கவாசக சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.